அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். இன்று தமிழ்நாடு காவலர் நாள். இந்த நன்னாளில் நம்முடைய சென்னை சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் வடுகம் இரா சிவகுமார் ஐபிஎஸ் அண்ணன் அவர்கள் தமிழ்நாடு காவல் கீதம் என்ற கீதத்தை ஒன்றை இயற்றியுள்ளார். இதோ நம் விஜிலன்ஸ் வாசகர்களின் பார்வைக்காக. தமிழ்நாடு காவல்துறை தரணியில் என்றும் உயர்நிலை. தமிழ்நாடு காவல்துறை தரணியில் என்றும் உயர்நிலை. சட்டம் ஒழுங்கு அமைதி காத்து குற்றங்கள் களைவதில் முதல் நிலை. சட்டம் ஒழுங்கு அமைதி காத்து குற்றங்கள் களைவதில் முதல் நிலை. பெண்கள், பெரியோர், குழந்தைகளை எங்கள் கண் போல் காப்போம். பெண்கள், பெரியோர், குழந்தைகளை எங்கள் கண் போல் காப்போம். எவ்வகை குற்றம் எங்கு நடப்பினும் உடனே கண்டுபிடிப்போம். எவ்வகை குற்றம் எங்கு நடப்பினும் உடனே கண்டுபிடிப்போம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் காவல் காத்து நிற்போம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் காவல் காத்து நிற்போம். சிறந்த மக்கள், செழிப்பான தேசம் உருவாக உயிரையும் கொடுப்போம். சிறந்த மக்கள், செழிப்பான தேசம் உருவாக உயிரையும் கொடுப்போம். வாய்மை ஒன்றே வெல்லும். வாய்மை ஒன்றே வெல்லும். இந்த வையகம் தழைக்கச் செய்யும். இந்த வையகம் தழைக்கச் செய்யும். சீறுபடை சிங்க நடை எங்கள் தமிழ்நாடு காவல்துறை. சீறுபடை சிங்க நடை எங்கள் தமிழ்நாடு காவல்துறை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் காவல் பணியில் அசத்திக் கொண்டிருக்கும் அனைத்து காவலர்களுக்கும் எங்களுடைய நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், Vigilance TV, vigilance மக்கள் இயக்கம் மற்றும் விஜிலன்ஸ் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் அனைவருக்கும் காவலர் நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.